சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ரா என் அன்பு குழந்தை உன் வெற்றியை நான் இங்கு தீர்மானிப்பதற்கு வந்திருக்கும் போது நீ காரணத்தை இங்கே தேடிக்கொண்டிருக்கின்றாய் வெற்றி வாகை சூடும் வெற்றி வாகை சூடும் அதை ரசிக்க நேரமும் வந்துவிட்டது இனி வருகின்ற காலத்தில் துன்பத்தை துரத்திவிட்டு எடுத்து வைக்கும் அடிகில் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் உருவாக்குவதற்குத்தான் இந்த சாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் உள்ளம் உருகி தவித்தவரை பற்றி உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன் அவரிடம் இருந்து உனக்கான நன்மை செய்தியோடு என் குழந்தையை காண வந்திருக்கின்றேன் உன் மனம் இயங்கிக் கொண்டிருந்தது உன் மனதிற்குள் இந்த முடிவை நம்மை தேடி வந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அந்த விஷயத்தை உன்னை தேடி வர செய்ய வைத்திருக்கும் போது நீ யாரும் இல்லையே என்றெல்லாம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் வருகின்ற சோதனைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் அதனால்தான் உன் மனம் இங்கு சில சமயம் அளவுக்கு அதிகமாக படப்படப்போ போ படப்படப்போடும் பதப்பதைப்போடும் இருந்து கொண்டிருக்கின்றது இதோ உனக்கான வெற்றியில் நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ யாரை நினைத்து உள்ள முருகி தவித்து கொண்டிருந்தாய் அவரிடமிருந்து உனக்கு நல்ல செய்தியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன் நீ அவருக்காகத்தானே அவரின் பாதையில் தானே தெளிவாக வந்திருக்கின்றாய் அதன் பிறகும் எதற்காக அவர் வருவாரா இவர் வருவாரா என்று யோசிக்கின்றாய் உனக்கு யார் ஒருவர் முக்கியமானவராக இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கு துணையாக இருக்கப் போகிறாரோ அவரையே உன்னை தேடி வரச் செய்வதுதானே இந்த சாய் இதோ அந்த நோக்கத்தில் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய் வெற்றி வாகை சூடும் அந்த கிரிடம் என் குழந்தையின் தலைக்கு ஏற வேண்டியதுதான் என் குழந்தையே என்னை மறந்து நீ என்ன அங்கு செய்து கொண்டிருக்கின்றாய் அங்கும் இங்கும் மறைந்து கொண்டிருக்கின்றாய் எல்லாம் என்று எனக்கு நன்றாக தெரிந்துவிட்டது ஏனென்றால் உன் மனதிலே அச்சம் உன் மனதிலே பயம் தாங்கிக் கொள்ள முடியாத பாரம் இதனால் தான் உன் உள்ளம் முருகி தவித்தவர் வருவாரா மாட்டாரா உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்று நீ இங்கு பதற்றத்தோடு இருக்கின்றாய் அல்லவா உனக்கு சத்தியத்தின் உண்மையை கொடுத்தது யார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் இந்த சாயாக இருக்கும்போது நான் உனக்கு உண்மையை மட்டும்தான் தருவேன் என்ற நம்பிக்கை கொள் அவர் உன்னை பற்றி நல்லதாக உன் வாழ்க்கையை பற்றி நல்ல முடிவாகத்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றார் அதன் பிறகும் எதற்காக குழந்தையை நீ மரம் வருந்தி கொண்டிரு சோர்வடைந்து கொண்டும் இருக்கின்றாய் நடப்பதும் நடக்கப் போவதையும் நீ பார்த்து பயமோ அடைந்து கொண்டிருக்கின்றாய் வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ எளிதாக கடந்து வருவதற்குத்தான் சில சமயத்தில் உனக்கு சோதனையும் வேதனையும் வரும் அந்த வேதனையும் சோதனையும் எளிதாக எப்படி கடப்பது என்று தானே நினைக்கின்றாய் இந்த சாயின் தரத்தை பற்றி இருக்கும்போது உனக்கானவரும் உன்னை தேடி வந்து அவர் வாழ்க்கையை உனதாக்க வாழ்க்கையை பொழுது உன் வாழ்க்கையை தவறாக போது மாற்றங்கள் புதியதாக பிறக்கத்தானே போகிறது புதிய தியாகத்தை தேடிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் என் குழந்தையே உனக்கான தொடக்கத்தை இங்கு தொடக்கி வைப்பதற்குத்தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன் எத்தனை விஷயத்தில் நீ அடைந்திருக்கின்றாய் உன் மனம் தீராத கவலையோடு இருந்து கொண்டிருக்கின்றது அத்தனையும் தாண்டி என் குழந்தை ஜெயிக்க வைப்பதற்கு இந்த சாயாக வந்திருக்கும்பொழுது உன் உள்ளம் உருகி தவிப்பவரும் உன் கரத்தை தான் பெறப்போகிறார் அவரை உன்னை தேடி வந்து நல்ல செய்தியையும் நான் உன்னை நல்லதாகத்தான் நட நினைத்திருக்கின்றேன் என்று நல்ல முடிவையும் சொல்வதற்காக வந்திருக்கின்றார் நம்பிக்கை கொள் வெற்றி உனதாகத்தான் இங்கு மாறப்போகிறது நீ நினைத்தது பலிக்கும் அந்த பக்குவத்தோடு அங்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் எதை கடந்து வர வேண்டுமோ அதை துணிச்சலோடு நீ கடந்து வர வேண்டும் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை இந்த நிலையை நீ அடைவாய் என்று அர்த்தம் உன் மனதில் இருக்கின்ற வழிகளையும் ரணத்தையும் நான் புரியாமல் இருப்பேனா அவர் உன் அருகில் இருந்தால்தான் உனக்கு மரியாதை என்று நினைக்கின்றாய் நீ சொல்வதும் யதார்த்தம்தான் நீ நினைப்பதும் நன்கு இயல்பானது தான் ஆனால் அந்த இயல்பானதையும் யதார்த்தத்தையும் நான் கொடுக்க வந்தது நிச்சயம் இடத்தில் பறிக்கப் போவதே கிடையாது எதை எப்படி உனக்கு கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கத்தான் போகிறேன் உன் திறமையும் நம்பிக்கையும் இருக்கும் பொழுது உன்னை வெல்ல இங்கு யாராலும் முடியாது நீ திறமையை மனதோடு ஒழித்து கொண்டு வைக்காதே யாரிடம் என்ன செய்ய வேண்டும் மந்திரத்தையும் சில சமயத்தில் நாம் பயன்படுத்தினால் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் அங்கு முன்னேற முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா அதுவும் சில சமயம் சரி என்று தான் படும் ஆனால் அதிலும் முன் முன்னேற்றம் உன் உன் குணம் தவறாது அதிலும் மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே அவர்கள் உன்னை என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும் அவர்கள் உன்னை எப்படி வேண்டுமானாலும் உன் வாழ்க்கை கெட்டு போகட்டும் என்று கூட சாபமிடலாம் ஆனால் நீ அவர்களை எதிர்த்து பேச வேண்டாம் ஏனென்றால் அதை வதம் செய்யத்தான் அவர்களை படம் பார்க்கத்தான் இந்த சாயப்பாவாகிய நான் உன்னுள்ளே வந்து கொண்டிருக்கின்றேன் அதன் பிறகு எதற்கு குழந்தையே நீ சற்றும் அங்கு மதித்து கொண்டிருக்கின்றாய் எழுந்து வா முன்னேறி கொள்வதற்கு தானே இங்கு முயற்சிகள் உனக்கு துணையாக இருக்கின்றது அதோடு இந்த சாயும் உன்னோடு துணையாக உன் துணையோடு இருக்கின்றார் அதன் பிறகும் எதற்காக குழந்தையை நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் காலடியை எடுத்து வைக்கின்றாய் தைரியமாக உன் முதலடியை எடுத்து வை அடுத்தடுத்து அடிகளில் இந்த சாய் உன்னோடு தான் இருக்கின்றார் என்பதை நான் உனக்கு உணர வைக்கும் நேரம் வந்துவிட்டது நம்பிக்கையோடு செயல்படுகின்ற எல்லா காரியத்தனம் இன்று செய்ய முடிந்து உனக்கு செய்ய வைக்கத்தான் நான் இந்த சாயானவள் வந்து இருக்கின்றேன் நீ எதை என்னிடம் இழந்து விட்டேன் கடந்து விட்டேன் என்று பழைய விஷயங்கள் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து அழுது கொண்டிருந்தாயோ இப்பொழுது அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கைக்குள் இருந்து இருந்து விட்டேன் என்பது முதலில் உணர்ந்து வெற்றிக்கான தருணங்களை உன் வாழ்க்கைக்குள் வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ யாரையுமே எதற்காகவும் தேடிக்கொண்டிருக்க வேண்டாம் அவர்களே உன்னை தேடி வரச் செய்யும் நிலைமையைத்தான் இந்த சாயானவள் நான் உனக்கு அமைத்துக் கொடுக்கப் போகின்றேன் அமைதியாக வாழ வேண்டும் மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று தானே நினைத்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய அத்தனை போராட்டத்திலும் நீதான் வெல்லப் போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நம்பிக்கையோடு செயல்படுகின்ற எல்லா விஷயத்திலும் இந்த சாயப்பாவாகிய உன் அவருடைய துணை இருக்கும்பொழுது நீயே நாங்கள் அழுது கொண்டும் கலக்கம் அடைகிறாய் கலங்கி கலங்கி இங்கு என்ன நிலை அடைந்திருக்கின்றாய் மாறாக முடங்கி விட்டுத்தான் இங்கு மிச்சமாகிக் கொண்டிருக்கின்றது முடங்குவதால் இங்கு ஒன்றுமே வரவில்லை முன்னேறுவதற்கு உன் முடக்கத்தை விட்டு வா நீ எழுந்து வருவதற்கு உன் முடக்கத்தை விட்டு வெளியே வா உன்னை சுற்றி நடக்கும் உன் எதிரிகளின் சூழ்ச்சியை உடைத்தெறிந்து வா நீ நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செய்து கொண்டு என் முன் அகல் தீபத்தை ஏற்றிவிட்டு சாயப்பா என்று சொல்லிப்பார் உன்னை கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடி வரத்தான் செய்வேன் எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ தெளிவாக யார் ஒருவர் உனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கான விஷயத்தில் நானே முடிவை முன்னின்று எடுத்து உனக்கு வெற்றி வாய்ப்பை தருவதற்காக இந்த சாய் நான் வந்திருக்கின்றேன் உன் உள்ளம் உருகி தவித்தவரை நீ கண் கலங்காதே யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி உனக்கு நல்லவரை மட்டும்தான் இந்த சாயானவன் நடத்தி அடையாளம் காட்டுவேன் என்று தெரியும் அல்லவா அதன் பிறகும் எதற்காக மனம் தளர்கிறாய் சோர்வடைகிறாய் எல்லா விஷயத்திலும் என் குழந்தையை நான் இங்கு வெற்றி அடைய செய்வதற்கு தொடர்ந்து முன்னேற்ற பாதையை அடைய செய்வதற்கு இந்த சாயாகிய நான் உன் அருகில் வந்துவிட்டேன் உன் பாதையை தெளிவாக முயற்சி செய் உன் இடையூறுகளை நீயே தாங்கி பிடித்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கு என்ன வழி என்று நீயே உருவாக்கிக் கொள் உனக்கான வெற்றியின் தோல்வியின் சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை இங்கு வளர்த்துக்கொள் வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் குழந்தையே என்ன நிலையினாலும் இந்த குழந்தையும் எப்படியும் இந்த சாய் அப்பாவை மறக்க மாட்டார் என்று சொல்லிவிட்ட பிறகுதானே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் அதன் பிறகு எதற்காக மனம் அருந்தி கொண்டிருக்கின்றாய் வருகின்ற பாரத்தை எல்லாம் இடத்தில் ஒப்படைத்துவிட்டு இனி வரும் நாட்கள் எனக்கு என் சாயப்பா இன்பத்தை மட்டும்தான் தரப்போகின்றார் என்பதில் உறுதியாகவும் வெற்றியும் தோல்வியும் நீ எந்த நிலையிலும் மாறாமல் என்னை நோக்கி வந்து கொண்டு ஏற்றத்தையும் இரக்கத்தையும் பார்த்து நீ சகஜம் கொள்ளும் தருணம் வந்துவிட்டது அதுதான் சொல்கிறேன் உன் தலையில் எதையுமே ஏற்றி வைத்து விடாதே கர்வம் கொள்ளாதே உன்னை பற்றி என்ன வேண்டும் என்றாலும் மற்றவர்கள் இங்கு சொல்லிவிட்டு போகட்டும் ஆனால் அதை தாண்டி கடந்து வருகின்ற பாதையில் நீ ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கும் நடப்பது உனக்கு மனதிற்குள் பிடித்தமாக இருக்கும் தான் செய்யும் நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது ஓம் சாய்ரா நன்றி வணக்கம்